Ranav அவர் பண்ற விஷயங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரொம்பவே முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கா? பவித்ரா அவங்க பயந்து பயந்து இருக்காங்களா? இப்ப ஒரு சில வீடியோக்கள் வைரல் ஆயிட்டு இருக்கு. சூர்யா நீ ஒரு மட சாம்பிராணி அப்படிங்கிற மாதிரி சுசித்ரா அவங்க பயங்கரமா திட்டி வச்சிருக்காங்க. என்னதான் நடந்துச்சு அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். பிக் பாஸ் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. Ranav அவருக்கு ஒரு சில ஆதரவு வந்துட்டு இருக்கு. ஆனா வீட்டுக்குள்ள அவர் எந்த விஷயத்துக்காக போனாரோ அந்த விஷயத்தையே கூடிய சீக்கிரம் மறந்துருவாரோ அப்படிங்கிற பயமும் இருக்கு. ஏன் அப்படின்னா சினிமா தான் அவருடைய கனவுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போனாரு. சொல்ல போனா ஒரு படம் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருந்தாரு. ஆனா ஒரு சில நாளா இந்த ஸ்கூல் டாஸ்க்கு அப்புறமா அவரை வந்து மக்கள் பார்க்கிற அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்றாரு. ஆனாலும் பவித்ரா அவங்க கிட்ட அவர் பேசுற விஷயங்கள் ரசிகர்களுக்கு சுத்தமாவே பிடிக்கல. சொல்ல போனா பவித்ரா அவங்க கிட்ட பக்கத்துல உட்காந்து அவர் பண்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்து ரசிகர்கள் ரொம்ப அதிர்ச்சியாகி போய் பயங்கரமா திட்டுறாங்க. பவித்ரா அவங்க அந்த இடத்துல பயந்து பயந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்த நிறைய பேர் Ranav அவரை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களுக்கே பிடிக்கல, அவங்களே விலகி இருக்காங்க. நீங்க ஏங்க பக்கத்துல போய் இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு எல்லாம் கூட Ranav அவரை பயங்கரமா திட்டுறாங்க. சொல்ல போனா அவர் இப்பதாங்க சினிமா கனவோட நிறைய விஷயங்கள் பண்ணணும், இந்த பிக் பாஸ்க்காக 5 வருஷங்கள் வந்து வெயிட் பண்ணி வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. அங்க என்ன நடக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு நீங்க வந்து வீடியோவை பரப்பலாம். தயவு செஞ்சு அவரை தவறான கண்ணோட்டத்துல சொல்லி அவரோட பேரை கெடுக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு சிலர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. போக போக என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இப்படியே விளையாடினாருன்னா இவருடைய விளையாட்டு கண்டிப்பா ரொம்பவே நல்லா இருக்காது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படிங்கறத. அந்த வகையில சுசித்ரா அவங்க வந்து சமீபத்துல எதை எடுத்தாலுமே பதில் கொடுத்துருவாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அந்த பிரச்சனைக்கு முதல்ல சுசித்ரா அவங்களுடைய குரல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனுஷ் அவருக்கும் நயன்தாரா அவங்களுக்கும் இருந்த பிரச்சனையில முதல் முறையா வந்து சுசித்ரா அவங்க குரல் கொடுத்திருந்தாங்க இல்லையா? இப்ப வந்து சூர்யா அவங்களுக்காக ஆதரவு கொடுத்து ஜோதிகா அவங்க பதிவிட்ட அந்த பதிவுக்கும் சுசித்ரா அவங்க வந்து திட்டிருக்காங்க, பயங்கரமா திட்டிருக்காங்க. அதுவும் பொண்டாட்டின்னு சொல்லி இவங்க என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசி வச்சிருக்காங்க. கங்குவா படத்தை ஒரு வான வேடிக்கைன்னு எழுதியிருக்கு. இங்கிலீஷ் தெரிஞ்சா எழுதணும், அல்லது வேற யாரையாச்சும் வச்சு எழுத சொல்லணும். இங்கிலீஷ் தெரியலனா முதல்ல ஒத்துக்கணும். சூர்யா மேல எனக்கு கோவம், எப்ப பாரு எப்ப பார்த்தாலும் சூர்யா ஜோதிகா சூர்யா ஜோதிகான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இவங்க என்ன மாச்சான் பிரதர் சிஸ்டரா? சூர்யா தனி ஜோதிகா தனி. I am so proud of you Suriya அப்படின்னு சொல்லிட்டு டு டேக் சினிமா ஃபார்வர்ட்னு எழுதியிருக்காங்க. அதெல்லாம் சூர்யாவோட கனவே கிடையாது. என்னைக்காச்சும் சினிமாவை தாங்கி பிடிக்கணும்னு சூர்யா வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரா? முதல்ல அரை மணி நேரம் படம் சரியில்லைன்னு சொன்னா நாங்க டிக்கெட் வாங்கிட்டு பொறுமையா பாப்கார்ன் சாப்பிட்டு வரணுமா? நீங்க என்ன சினிமாவுக்கு டிஸ்கவுண்ட் தரீங்களா? பெருசு பெருசா திட்டுனவன் கூட இப்படி எல்லாம் பேசல. நீங்க படத்தையே காலி பண்ணிட்டீங்க. நீங்க யாரு இதை சொல்ல? நீங்க எப்போ சினிமா விமர்சகர் ஆனீங்க? நீங்க அவரோட ஒய்ஃப் தானே? இப்படி நிறைய விஷயங்கள் ஜோதிகாவை தாக்கி பயங்கரமா பேசி வச்சிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் பேசுறதுக்கே கொஞ்சம் கூட சங்கடமா தான் இருக்கும். இப்படி பயங்கரமா பேசி வச்சிருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.